The season two is larger than season one. We have three categories: amateur, pros and women. One winner from each category will be going at an all expense paid trip to Austria.
கோவை செட்டிபாளையம் பகுதியில் கரி மோட்டார் ஸ்பீட்வே பந்தய தளத்தில் கேடிஎம் மோட்டார்ஸ் நடத்தும் இரண்டாவது தேசிய அளவிலான மோட்டார் பந்தய போட்டிகளில் சீறி பாய்ந்த பைக் வீரர்கள். கோவை செட்டிபாளையம் பகுதியில் உள்ள கரி மோட்டார் ஸ்பீட்வே பந்தய தளத்தில் கேடிஎம் மோட்டார்ஸ் நடத்தும் இரண்டாவது தேசிய அளவிலான மோட்டார் பந்தய போட்டிகள் இன்று துவங்கியது. இதில் பல்வேறு வீரர்கள் கேடிஎம் பைக்கில் பந்தய தளத்தில் தங்களது திறன்களை வெளிப்படுத்தினர். முன்னதாக பாதுகாப்பான முறையில் இருசக்கர வாகனத்தை இயக்குவது எப்படி என அவர்களுக்கு பயிற்சியும் அளிக்கப்பட்டது. மேலும் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஏழு முறை இந்திய தேசிய சாம்பியன் பட்டம் வென்ற இமானுவேல் ஜெபராஜ் கூறும் பொழுது, கேடிஎம் பைக் நிறுவனத்தின் சார்பாக இந்த ஆண்டு கரி மோட்டார்ஸிஸ் பந்தயத்தை துவங்கியுள்ளனர். கடந்த ஆண்டு எட்டு பிரிவல்ல பிரிவுகளாக நடத்தப்பட்டு அதில் வெற்றி அடைந்ததை தொடர்ந்து இந்த ஆண்டு நான்கு ஜோன்களாக பிரித்து சீசன் இரண்டு நடைபெற்று வருகின்றது. இதில் செலக்ட் ஆகும் பதினைந்து நபர்கள் மற்றும் நான்கு குழுவாக அறுபது பேர் தேர்வு செய்யப்பட்டு போட்டிகளில் கலந்து கொள்வார்கள் என்று தெரிவித்தார். குறிப்பாக கேடிஎம் வாடிக்கையாளர்கள் பாதுகாப்பான முறையில் எப்படி மோட்டார் பந்தயத்தில் கலந்து கொள்வது, பொதுவான விதிமுறைகள், பெண்களுக்கு ஆண்களுக்கு தனியாகவும் பயிற்சி கொடுத்து வருகிறோம். டெல்லி, கல்கத்தா, மும்பை பகுதிகளில் செலக்ஷன் நடைபெறும். மே மாதம் கோவையில் இறுதிப் போட்டிகள் நடைபெறும் என தெரிவித்தார். இன்று நடைபெற்ற பயிற்சியின் போது இருசக்கர வாகனத்தை அதிவேகமாக இயக்கி தங்கள் திறமையை வீரர்கள் வெளிப்படுத்தி முதல் சுற்றுக்குள் நுழைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வருஷம் கரியில் ஆரம்பிக்கிறாங்க. கரி ட்ராக் கோயம்புத்தூரில் சீசன் டூ ஆரம்பிச்சிருக்காங்க. போன வருஷம் இங்கே ஒரு செலெக்ஷன் நடந்தது. போன வருஷம் எட்டு சிட்டி நடந்தது. இந்த வருஷம் ஜோனலாக பிரித்து நாலு ஜோன் நடத்துகிறாங்க. அது இன்றைக்கி தான் முதல் ஈவெண்ட்டு கோயம்புத்தூரில் ஆரம்பிக்கிறோம். கோயம்புத்தூரில் மட்டும் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. கேரளா, தெலுங்கானா, ஹைதராபாத், தமிழ்நாட்டில் சென்னையிலேருந்துலாம் கூட நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. இங்கே எப்படி செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, முதல்ல கிளாஸ் ரூம் நடக்கும், அப்புறம் தியரி ப்ராக்டிக்கல் நடக்கும். இது சொல்லி இவங்க அந்த அனுபவம்லாம் கொடுத்ததுக்கப்புறமா சூப்பர் போல்னு ஒரு கான்செப்டில் செலக்ட் பண்ணுறோம். இந்த ரைடர்ஸை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பதினஞ்சு பேரும், அடுத்து டெல்லி, பாம்பே, கல்கட்டா அப்படின்னு சொல்லி மொத்தம் அங்கே வந்து பதினஞ்சு பதினஞ்சு கொண்டுட்டு ஃபைனல்ஸ்க்கு அறுபது பேர் வருவாங்க. இந்த அறுபது பேருமே திருப்பி கோயம்புத்தூர் தான் வந்து ஃபைனல்ஸ் ஓட்ட போகிறாங்க. அது மே இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறாம் தேதி அந்த அந்த நாட்கள் அங்கே நடக்கும். கேடிஎம் வந்து ஒரு பயனியராக இந்த ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாரும் பண்ணாதது. கேடிஎம்முடைய ரீசன் என்னென்னா, கஸ்டமருக்கு அந்த சான்ஸ் ஒன்று கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சேஃபான என்வாயர்மெண்ட்டில் எப்படி ரேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே லெதரு, பூட்டு எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க. ஹெல்மெட்டும் க்ளவும் வந்து நாங்கள் அவங்கள கொண்டு வர சொன்னோம். எதுக்கு அப்படின்னா, அவங்களுக்கு ஹெல்மெட் போட்டு ஓட்டணும், அதனால் எல்லாருமே ஹெல்மெட் வச்சுருக்கணும், க்ளவ் போட்டு ஓட்டணும்னு சொல்லி ஒரு ஒரு நல்ல பழக்கத்தை கொண்டு உருவாக்கணுன்றதுக்காக கஸ்டமரே வந்து ஹெல்மெட்டும் க்ளவும் கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் போட்டு நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கி தான் முதல் நாள். இன்றைக்கி மட்டும் எண்பது பேர் ஓட்டுறாங்க. இது காலையில் ஒரு செஷன், மத்தியானம் ஒரு செஷன் இருக்கும். இந்த செஷனுக்குள்ளே மூணு மூணு பேட்சாக பிரித்து ஒரு ஒரு பேட்சுக்கும் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். இதுதான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்குங்க.
ஓகே.
என்னுடைய பேர் இமானுவேல் ஜெபராஜ். நான் seven times Indian national champion bike ரேசிங்கில். நான் ஒரு பதிமூணு பன்னெண்டு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக கேடிஎம் கூட ட்ராவல் பண்ணுறேன். இந்த ஈவெண்ட்லாம் பண்ணிகிட்ருக்கேன்.